Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பொது தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கான தமிழ் இலக்கண பயிற்சிகளை பார்க்க போகிறோம். ஸோ முதல் நம்ம பார்க்க போகிறது மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக இப்படி கேட்டாலும் சரி, பொருள் வேறுபாடிருந்து தொடர் அமைத்து எழுதுக இப்படி கேட்டாலும் சரி, ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ இங்க தலை, தழை, தலை, இது மூணு வார்த்தைகளும் ஒரே வாக்கியத்துல வர மாதிரி நம்ம வாக்கியம் அமைச்சு எழுதணும். சரி, தலைனா தலை, தழைனா இழைதலை. இந்த தலை நமக்கு பெரிய இலை இருக்கு இல்லையா, தலைனா கட்டுதல்னு அர்த்தம். சரியா? இப்ப இதை வச்சு நம்ம என்ன சென்டென்ஸ் எழுதலாம்? இலை தழைகளை தலைத்து தலையில் சுமந்து சென்றான். ஓகேவா? அடுத்தது கலை, கலை, கழை. கலைனா நமக்கு தெரியும், கலை நிகழ்ச்சி இதெல்லாம். இங்க கலைனா முகப்பொலிவு. சரியா? அடுத்தது கழைனா மூங்கில். கழைனா இங்க என்னது? மூங்கில். ஸோ இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் எழுதலாம்? கழை கூத்தாடிகள் ஆடத் தொடங்கியதும் கலை நிகழ்ச்சி களை கட்டியது. அடுத்தது அலை, அலை, அழை. ஸோ இங்க அலைனா நமக்கு தெரியும், கடல் அலை. இந்த அலைனா அலைந்து கொண்டிருத்தல், அழைனா அழைக்கிறது. ஓகேவா? இப்போ இங்க நம்ம இதை வச்சு என்ன வாக்கியம் எழுதலாம்னா, அலைகடலோரம் அலைந்து கொண்டிருந்த என் நண்பனை அழைத்தேன். ஸோ இங்க நமக்கு எல்லாம் அலை, அலை, அழை வந்தாச்சு. விலை, விலை, விழை. இதுல விலைனா நமக்கு தெரியும், விலை ஒரு பொருளோட விலை. விலைனா விளைச்சல், விழை, விழைனா விருப்பம்னு அர்த்தம். ஸோ இதற்கு நம்ம என்ன வாக்கியம் எழுத போறோம்னா, விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தேன். அடுத்தது உழை, உலை, உலை. ஸோ இங்க நமக்கு தெரியும், உழைனா உழைக்கிறது, உலைனா இங்க வந்து மன உளைச்சல், இந்த உலைனா உலை கொதித்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன வாக்கியம் எழுத போறோம்னா, மன உளைச்சல் தீரவும் வீட்டில் உலை கொதிக்கவும் உழைக்க வேண்டும். இப்போ இந்த மயங்கொலி சொற்கள் கேட்டால் நம்ம கண்டிப்பா எழுதிடுவோமா மாட்டோமா? கண்டிப்பா எழுதணும். அந்த மூணு வார்த்தைகளும் வர மாதிரி ஒரு வாக்கியம் அமைச்சு நம்ம எழுத போறோம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா வலி, வலி, வழி. ஸோ வலிமையான வளிமண்டல தாழ்வழுத்தம் சென்னை வழியே கரையை கடந்தது. அடுத்தது களம், களம். சின்ன லா வந்துன்னா அது வந்து பாத்திரம், பெரிய லா களம் வந்து அது வந்து ஒரு இடம். ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன வாக்கியம் எழுத போறோம்னா, களத்தில் நீர் எடுத்துக்கொண்டு கதிரடிக்கும் களத்திற்கு சென்றாள். கதிரடிக்கும் களம்னா எங்க? வயலுக்கு. கதிரடிக்கும் களத்திற்கு சென்றாள்.
கான் கான், 2 சுழியின் கான்னா காடு, 3 சுழியின் கான்னா காண்பது. இப்போ என்ன எழுதலாம் இதுக்கு நம்ம ஒரு வாக்கியம்? கானகத்தில் வாழும் விலங்குகளை காண்பது மகிழ்ச்சி. அடுத்தது திண்மை திண்மை, 2 சுழியின் திண்மைனா தீமைன்னு அர்த்தம். 3 சுழியின் திண்மைனா மனத்திண்மை, மன வலிமைன்னு அர்த்தம். வலிமைன்னு எடுத்துக்கலாம் இங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் எழுத போறோம்னா, பிறர் செய்யும் திண்மையை மனத்திண்மையோடு எதிர்கொள். அடுத்தது புல் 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 அப்படின்னு நமக்கு தெரியும். புல் புல்வெளி. இந்த புல் பெரிய இல் புல் வந்தா பறவை. சரியா? இப்ப இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் எழுதலாம்? புல்வெளியில் புல்லினங்கள் பறந்து திரிந்தன. பொறி பொறி, சின்ன ரீ பொறினா நம்ம சாப்பிடுற பொறி, பெரிய ரீ பொறினா இயந்திரங்களுக்கு இன்னொரு பேர் தமிழ்ல பொறின்னு சொல்லலாம். ஸோ இங்க பொறியியல் படித்தவன் இன்று பொறி விற்கிறான். ரெண்டு பொறி நமக்கு ஒரே வாக்கியம். இந்த மாதிரி பொருள் வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுகனா நமக்கு இதை எழுத தெரியணும். பார்த்துக்கோங்க, இது வந்து 2 மார்க்ஸ் நமக்கு கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. ஸோ அந்த ஒரு சொல் நம்ம பிரிச்சு சொன்னா வேற ஒரு அர்த்தம் வரும், சேர்த்து சொன்னா ஒரு அர்த்தம் வரும். ஸோ இது நம்ம பிரித்து வச்சு ஒரு வாக்கியம் எழுதணும், சேர்த்து வைத்து ஒரு வாக்கியம் எழுதணும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தா பலகை. இப்போ பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டான், பலகைக்கு. அடுத்தது அதே நம்ம பிரிச்சோம்னா பல கைகள்னு வரும் இல்லையா? பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கினர். இது ரெண்டு எழுதினாதான் நமக்கு 2 மார்க். சரியா? இதெல்லாம் நமக்கு 2 மார்க்ல வர இலக்கண பயிற்சி. அடுத்தது தாமரை. தாமரைனா நமக்கு தெரியும், தாமரை நீர்நிலையில பூத்திருக்கிற ஒரு பூ. இன்னொன்னு தாமரை. தானா இங்க தாவுகின்ற, மறைனா மான் அர்த்தம். ஸோ இப்ப பிரிச்சோன்னா அதுக்கு என்ன அர்த்தம் வரும்? தாவுகின்ற மான் அப்படின்னு நமக்கு அர்த்தம் வரும். ஸோ முதல் தாமரைக்கு எழுதிடலாம். தடாகத்தில், தடாகம்னா குளம், தடாகத்தில் தாமரை மலர்ந்திருந்தது. அடுத்தது தாவுகின்ற மானை பிடிக்க முடியாது. ஸோ இங்க தாவுகின்ற மறைனா என்ன சொன்னோம்? மான்னு சொன்னோம் இல்லையா? அதனால தாவுகின்ற மானை பிடிக்க முடியாது. அடுத்தது கோவில். கோவில்னா நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் அதை சேர்த்து சொல்லும்போது நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லையா, கோவில். அதை பிரிச்சோன்னா கோவில். கோனா இங்க அரசன், வில்லுன்னா அவன் கையில இருக்கிற வில். இதை வச்சு நான் இந்த வாக்கியம் எழுத போறோம். முதல் வாக்கியம் அதை சேர்த்து கோவிலில் குடமுழுக்கு நடந்தேறியது. இன்னொன்னு கோ வில்களிலிருந்து புறப்பட்டது கணைகள். ஸோ வில்லிலிருந்து அம்பு எய்துவாங்க இல்லையா, அதுதான் கணை. ஸோ கோனா இங்க அரசன், அரசன் வில்லிலிருந்து புறப்பட்டது கணைகள்னு அர்த்தம் இதற்கு. அடுத்தது வெங்காயம். ஸோ வெங்காயம்னா நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துற வெங்காயம் ஒண்ணு. இன்னொன்னு அதை பிரிச்சோன்னா வெங்காயம்னு பிரியும், காயம் அது ஒரு ஓகேவா. அப்ப நம்ம இப்ப இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் எழுத போறோம்? முதல் வெங்காயத்துக்கு வெங்காயம் உணவுக்கு அதிகம் பயன்படுகிறது.
அடுத்தது அதை பிரிச்சு எழுதும்போது போரில் வீரர்கள் வெங்காயங்கள் பட்டு இறந்தனர். ஸோ காயம் பட்டு அவங்க நிறைய பேர் இறந்து போவாங்க இல்லையா, அதுதான் வெங்காயங்கள் பட்டு இறந்தன. அடுத்தது தலைமை. தலைமைனா நமக்கு தெரியும், ஒண்ணு வந்து என்னது, ஹெட் மாஸ்டர், ஹெட் மாஸ்டர், தலைமை பொறுப்புல இருக்கிறது, இதுதான் தலைமை. தலைமை பொறுப்பு இருக்கிறது தலைமை. இன்னொன்னு தலைமை, தலையில வைக்கிற, தலையில அடிக்கிற டை, தலைமை. இப்போ அதை பிரிச்சு இப்போ அதுக்கு சென்டென்ஸ் எழுதலாம். முதல்ல வந்து பள்ளி விழாவிற்கு தலைமை ஆசிரியர் தலைமை தாங்கினார். ஸோ தலைமை ஹெட் அவங்க வந்து இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா தலையில் மை பூசுவதால் கண்களுக்கு கேடு விளைவிக்கும். ஸோ அப்போ இது வந்து என்னது, நமக்கு அதை பிரிச்சா தலைமை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சேர்த்தும் பிரித்தும் கேட்டா நமக்கு கண்டிப்பா அதை என்ன பண்ண தெரியணும், எழுத தெரியணும். அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தோம்னா பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்களுக்கு இது வந்து 2 மார்க்ல கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. பேச்சு வழக்குல ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க. அந்த வாக்கியத்தை நீங்க என்னவா மாத்தணும், எழுத்து நடையில மாத்தணும். நம்ம எழுதுற மாதிரி அதை கரெக்டா எழுதணும். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இது பேசுற மாதிரி இருக்கு. இதை எப்படி நம்ம எழுத்து வழக்காக எழுதுவது? முதல் இப்போ அப்படின்றது இப்பொழுது, எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்றது அது பேச்சு வழக்கு. அப்ப புரிந்து விட்டது, இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிஞ்சுக்கோன்னு இருங்க இருக்கு. அது நம்ம எப்படி எழுத்து வடிவில் எழுதுவோம்? புரிந்து கொள். இப்போ இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். அடுத்தது நிலத்தை கிளறணும்டா, அப்பதான் வகுறு நிறையும். இது சாதாரண பேச்சு மொழி, நம்ம பேசும்பொழுது இருக்கிறது. இது எப்படி நம்ம வந்து எழுத்து மொழியா மாத்துறதுன்னா, நிலத்தை கிளறணும்னா உழுதல்னு அர்த்தம். ஓகே, கிளறணும்னா உழுதல். அப்போ நிலத்தை உழுவதால் வயிறு நிறையும். ஸோ இதுதான் அதோட எழுத்து வழக்கு. நிலத்தை உழுவதால் வயிறு நிறையும். அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதுதானே. இது சாதாரண பேச்சு நடை. இப்போ இதை நம்ம எப்படி எழுத்து வழக்கா நம்ம மாற்ற போறோம்? அன்னைக்கு, அன்று, அவனுக்கு பணம் கொடுத்து அப்படின்னு இருக்கு. அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க, உதவி இருக்கன்னு இல்ல, உதவி இருக்க. நம்ம எழுதும் போது உதவி இருக்கன்னு தானே சொல்லுவோம். வேண்டியது தானே, வேண்டியதுதான். இதுதான் நம்மளோட எழுத்து வழக்கு. அடுத்தது ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க இசுக்குன்னு போனாரு. இது நம்ம சென்னை பாஷையில கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம மாத்தி எழுத போறோம்னா, ஊட்டாண்டனா வீட்டுக்கு அருகில், வீட்டுக்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை, அங்க குழந்தையைன்னு கொடுத்துருக்காங்க. என்ன எழுதணும்? குழந்தையை அப்பா எங்கே அழைத்து கொண்டு போனார். இசுத்துக்குன்னு இருக்கு, நீ என்ன எழுதணும்? அழைத்து கொண்டு போனார்னு எழுதணும். அடுத்தது புள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளா சிரமப்படுது. புள்ளைக்குன்னு இருக்கு, என்னதாங்க? பிள்ளைக்கு, பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை. உடம்புன்னு எழுதக்கூடாது, என்னன்னா உடல்நிலை சரியில்லை, 3 நாட்களாக சிரமப்படுகிறது, துன்பப்படுகிறது அப்படின்னு அதை எழுதணும். அடுத்து ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். இங்க ரவைக்குன்னா இரவு சித்தப்பாவை காவலுக்கு போக சொல் அப்படின்னு இதை நம்ம இங்க எழுதணும். ஓகேவா? அடுத்தது வேற என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது. ஸோ கீழ்காணும் தொடர்களில் அடைப்புகளுக்கு உள்ள பெயர் சொல்லை தொடர்களுக்கு ஏற்றவாறு மாற்றி எழுது. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க, கபிலன் திறமையானவர் என்று டேஷ் கொடுத்துருக்காங்க, தெரியும், பிராக்கெட்ல குமரன். இங்க அந்த சென்டென்ஸ் கரெக்டா வர்றதுக்கு இதை நம்ம எப்படி எழுதணும்? கபிலன் திறமையானவன் என்று குமரனுக்கு தெரியும். அப்ப குமரனுக்கு அப்படின்னு போடணும் இல்லையா? அந்த மாதிரி அந்த சென்டென்ஸை, அந்த வாக்கியம் முழுமை பெறறதுக்கு நம்ம அங்க என்னவா மாத்தி எழுதணுமோ அந்த மாதிரி மாத்தி எழுதணும். புரிஞ்சுதா? இது ஈஸி, நம்ம சொல்லி பார்த்தாலே நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்தா விடவே கூடாது. அடுத்தது பார்த்தோம்னா நேற்று முதல் டேஷ் கொடுத்துருக்காங்க, அணைன்னு கொடுத்துருக்காங்க, நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அப்ப இங்க என்ன வரும்? நேற்று முதல் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. உங்களுக்கு டேஷ் கொடுத்துருக்காங்க, யார் நன்மை என நினைக்கிறீர்கள்? அப்ப இங்க யாருன்றது என்ன வரணும்? உங்களுக்கு யாரால் நன்மை என்று நினைக்கிறீர்கள் தான் வரும். அப்ப இங்க யாரால். முருகன் டேஷ் சென்றதும் பேருந்து பிடிக்க இயலவில்லை. இங்க வேகம் கொடுத்துருக்காங்க, முருகன் வேகமாக சென்றும் பேருந்தை பிடிக்க முடியவில்லை. அப்ப இங்க என்ன வரணும்? வேகமாக, அந்த வேகமா வேகமாகன்னு மாத்தி எழுதணும். நம்முடைய டேஷ் அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும். இந்த தேவைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அது என்ன? நம்முடைய தேவையின் அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும். சோ இதெல்லாம் ரொம்ப ஈஸி, நம்ம சொல்லி பார்த்தாலே நமக்கு அதுக்கான ஆன்சர் என்னன்றது தெரிஞ்சிடும். Okay, that's it. Thank you.